இந்த கதிர் வந்து ராஜிக்காக இவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கிறத பார்த்துட்டு கூடிய சீக்கிரமே முத்துவேல் வந்துட்டு கதிரி ராஜியும் ஏத்துக்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயில் போய் ஹோட்டல்ல வேலை பார்த்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால தங்கமயில வேலைக்கு போக விடாம எப்படியா ஸ்டாப் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ற பாக்கியமா அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு போய் பாண்டியன் கிட்டையும் அவங்க வீட்டுக்காரம்மா கிட்டையும் என்னென்னமோ பேசி பார்த்தாங்க. ஆனா பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே வந்து சுத்தமா பிடி கொடுக்குற மாதிரியே தெரியல. தங்கமயில் விருப்பப்பட்டு தான் இந்த வேலைக்கு போயிருக்கு, நாங்களாம் கட்டாயப்படுத்தி அனுப்ப கிடையாது, அந்த பொண்ணுக்கு அந்த வேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் போயிருக்கு. நல்லா படிச்ச பிள்ளை ஏன் இப்படி வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு இருக்கணும், வேலைக்கு போய் நாலு விஷயத்தை கத்துட்டு வர்றது அவங்களுக்கு தானே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே விடாப்பிடியா தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசுறதால பாக்கியத்தினால எதுவுமே பண்ண முடியல. பாக்கியமும் முடிஞ்ச அளவுக்கு பாண்டியன் கிட்ட பேசி பாக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பாண்டியனே வந்து புரிஞ்சுக்கிறாரு, உங்க பொண்ணை வேலைக்கு அனுப்புறதுல உங்களுக்கு எதுவும் விருப்பம் இல்லையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறாரு. இவர் என்ன இப்படி டைரக்டாவே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாரு. இதுக்கு மேல இவர்கிட்ட பேசி வேஸ்ட்னு முடிவு பண்ற பாக்கியம் வந்துட்டு தங்கமயில் இப்ப உங்க வீட்டு பொண்ணு, அது உங்களோட முடிவு, உங்க விருப்ப விருப்பத்துல நாங்க தலையிட முடியாது, நாங்க சொல்ல வேண்டியதை சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலையை சரியா செய்ய முடியாதால ரொம்பவே சோகமா பாக்கியமா அவங்க வீட்டுக்காரன் கிளம்பி வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பாண்டியன்லாம் ஒரு ஆளா லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வசதியான குடும்பம்னு ஆசைப்பட்டு கடைசியில என் பொண்ணோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு நான் வீணடிச்சிட்டேன். நம்ம கிட்ட வசதி காசு பணம் எதுவுமே இல்லைனாலும் நம்ம பொண்ணு நம்ம வீட்டுல இருக்கிறப்ப ராணி மாதிரி இருந்துச்சு. இப்ப போய் ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு யார் யார்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவைதானா? எல்லாம் என்ன சொல்லணும், நான் தான் வந்துட்டு பணம் காசுக்கு ஆசைப்பட்டுட்டு இப்படி அப்பா பேச்சை கேட்டு நடக்கிற பையனுக்கு போய் என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன். நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப ரொம்பவே பாவமா இருக்கு. நீங்க மட்டும் நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சு வச்சிருந்தா நம்ம எதுக்கு நம்ம பொண்ணுக்கு கவரிங் நகையெல்லாம் போட்டு இது மாதிரியான வசதியான குடும்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்து இப்ப போய் நம்ம பொண்ணை கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு இருக்கணும். கூலி வேலைக்கு போறவனுக்கு கூட இருக்கிற நகையை போட்டு கட்டி கொடுத்து வந்திருக்கலாம். அவன் கூட வந்துட்டு தங்க மேல நல்லா வச்சு பாத்துக்கிட்டு இருந்திருப்பான். இந்த சரவணன் எல்லாம் நம்பி வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா வந்து பயங்கரமா கோவப்பட்டு இருக்காங்க. என்ன பாக்கியம் இப்படி போய் மாப்பிள்ளையை சம்பந்தி தப்பா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா பேசுறதெல்லாம் சுத்தமா காதுலயே வாங்கி போடாம பாக்கியம் வந்து பயங்கர கோவமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இது நான் ஆரம்பிச்ச பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நானே முடிவு கட்டிக்கிறேன், இதுல நீங்க எல்லாம் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாக்கியம் ரொம்பவே கோவமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியம் நினைச்ச மாதிரியே வந்து தங்கமயில் வந்து ஹோட்டல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. வேலைக்கு மேல வேலை கொடுத்து தங்கமேல நிக்க முடியாத அளவுக்கு வேலை வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. தங்கமேல அதையும் மீறி எப்பயாவது ஒரு செகண்ட் நின்னாங்கன்னா டக்குன்னு மேனேஜர் சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாரு. மேனேஜருக்கு பயந்துகிட்டே வேலையும் போயிடக்கூடாது அப்படிங்கிற தயக்கத்தினால தங்கமயில் வேற வேலையே இல்லாம ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சோனியா வந்துட்டு முத்துவேல் வீட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, இன்னுமே வந்து அந்த பழனி வேலை காணா. நேத்து பண்ண மாதிரியே இன்னைக்குமே வந்து படத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு கடைசியில அந்த கடையிலேயே வேலை பார்த்துட்டு உட்காந்தாச்சு போல அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அதே டென்ஷனோட பழனிக்கு போன் பண்ற சோனியா வந்துட்டு என்ன ஆச்சு, இன்னைக்கு என்ன காரணத்தை சொல்ல போறீங்க, படத்துக்கு வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடையில தான் இருக்கேன், இதுக்கப்புறம் தான் கிளம்பணும், மச்சான் கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி பழனி வந்து தங்கிக்கிட்டே இருக்காரு. இனிமேல் தான் கேட்க போறீங்களா, இதுக்கப்புறம் கிளம்பி நம்ம எப்போ போறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் சோனியா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு நிமிஷமா நான் எப்படியா கிளம்பி வந்துறேன்னு சொல்லி பழனி பேசிட்டு இருக்கிறப்ப வந்து சோனியா போனை கட் பண்ணிடுறாங்க. பழனி போன் பேசி முடிச்சுட்டு ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே செந்திலுக்கு வந்து தெரிஞ்சிருது. என்ன மாமா ஆச்சு, அத்தை கோச்சுக்கிட்டாங்களா லேட் ஆயிருச்சுன்னு, நான் வேணுமா அப்பா கிட்ட பேசுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு சப்போர்ட்டா செந்தில் போய் பாண்டியன் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. எங்க கிளம்புறானாமா, என்ன படத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனிவேல படத்துக்கு போறதுக்கு அலோவ் பண்ணுங்கிற விஷயத்தையே மறந்துடுறாரு. செந்தில் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து பாண்டியனுக்குமே புரியுது, ஆமா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரிடா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிறாரு. சும்மா போனா எப்படி மச்சான் போறது, காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து பாண்டியன் கிட்ட தான் காசும் கேட்கிறாரு. இருக்கிற காசெல்லாம் மொத்தமா எடுத்து எண்ணிட்டு ஒரு முந்நூறு ரூபாய் மட்டும் பழனி கையில கொடுத்து அனுப்புறாரு. இதை வச்சு எப்படி படத்துக்கு போயிட்டு வர முடியும், வேற வழியில நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே வந்துட்டு அந்த காசை வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதனால கொஞ்சம் கடுப்பாகிற செந்தில் வந்து அவங்க பாண்டியனை பார்த்து, எப்ப படத்துக்கு போறதுக்கு ரெண்டு பேருக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு போறீங்களே, இதை வச்சு அவங்களால டிக்கெட்டாவது எடுக்க முடியுமா, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி செந்தில் கோவப்பட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருக்குமே நான் இப்படியே காசு கொடுத்துட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் மொத்தமா கடையை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். இருக்கிற காசை பார்த்து செலவு பண்ணி பழகுங்க. உங்களை மாதிரி நானும் செலவு பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்க முடியாது. என்னால முடிஞ்சதை தான் பண்ண முடியும், பார்த்து தான் காசெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்திலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. பழனி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து சோனியா வந்து கொஞ்சமாவது கோவத்தை குறைச்சிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா மச்சாங்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு, இன்னைக்கு சோனியாவை படத்தை கூட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் வந்து சண்டைலாம் சோனியா போடாது, கொஞ்சமா மனசு மாறிடும் சொல்லிட்டு பழனிவேல் வந்து ரொம்பவே சந்தோஷமா சோனியா கூப்பிட்டு படத்தை கிளம்பிட்டு இருக்காரு. காசுலாம் வச்சிருக்கீங்களா மாமா, காசு வேணும்னா சொல்லுங்க, நான் அம்மா கிட்ட கேட்டா வாங்கி தரேன், காசு எல்லாம் அங்க போயிட்டு மாட்டிட்டு முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கதிர்மே வந்து பழனி கிட்ட கேக்குறாரு. அதெல்லாம் மச்சான் கொடுத்துட்டாரு, என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் முந்நூறு ரூபாய் வச்சுக்கிட்டே வேற எதுவுமே சொல்லாம பழனி வந்து சமாளிச்சிடுறாரு. தங்கிட்ட முந்நூறு ரூபாய் தான் இருக்குங்கிறத சோனியா கிட்ட சொல்லாம சோனியாவை கூப்பிட்டுக்கிட்டு சரவணனோட பைக் எடுத்துக்கிட்டு பழனியும் சோனியா வந்து படத்துக்கு போறாங்க. பழனி கூட பைக்ல போறப்பே வந்து சோனியா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படத்துக்கு போறேன்னு சொல்றேன், நேரத்துல வர தெரியாதா, கடைசி நேரத்துல தான் போய் எல்லாமே நீங்க மச்சான் கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா, உங்களால சுயமா எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாதா, எல்லாத்துக்குமே உங்க மச்சான சார்ந்து தான் இருப்பீங்களா, உங்களுக்கு இவ்வளவு வயசாயிருச்சு, உங்களுக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு இந்த பாண்டியன் கடையில போய் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கா உங்க அண்ணங்களோட சேர்ந்துக்கிட்டு பிசினஸ் பாத்துக்கிட்டு அந்த பெரிய வீட்டுல தங்கிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய வாழலாம்ல, எதுக்காக நீங்க கஷ்டப்படுறது இல்லாம என்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்ல போயிட்டு இருக்கிறப்ப சோனியா வந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது தியேட்டருக்குள்ள கூட்டு போயிட்டா போதும், சோனியாவை பேச விடாம பண்ணிடலாம்னு சொல்லி பழனியுமே வந்து வேகமா போயிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில பழனிவேல் வந்து அவசர அவசரமா வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிறப்ப வந்து வண்டியில வேற பெட்ரோல் இல்லாம நின்றுச்சு. நம்ம கிட்ட வெறும் முந்நூறு ரூபாய் தான் இருக்கு, இதை வச்சு நம்ம என்ன பண்றது, படத்துக்கு போறதா பெட்ரோல் போறதான்னு தெரியாம பழனிவேல் வந்து முழிச்சிட்டு நிக்கிறாரு. அவ்வளவுதான் இன்னைக்கு படத்துக்கு போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சோனியா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நூறு ரூபாய்க்கு மட்டும் பெட்ரோல் போட்டுட்டு அவசரமா வந்து பழனி வந்து சோனியா கூட்டு படத்துக்கு போயிட்டு இருக்காரு. இவங்க நேரமோ என்னமோ தெரியல, அவங்க போனது லேட் ஆனதுனால படத்தையுமே போட்டாங்க. அவசர அவசரமா டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போற பழனி வந்து சோனியாவை சமாதானப்படுத்தி உள்ள உட்கார வைக்கிறாரு. அவ்வளவுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுன்னு சொல்லி பழனிவேல் வந்து நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு பசிக்குது போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சோனியா சொல்லிடுறாங்க. சோனியா திடீர்னு இப்படி கேட்கவும் அடுத்த கட்டமா பழனிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர்கிட்ட இருந்த எல்லா காசுக்குமே வந்து செலவு பண்ணி முடிச்சிட்டாரு. சோனியா அப்படி ஸ்நாக்ஸ் கேட்கவும் என்ன பண்ணு தெரியாம பழனிவேல் வந்து தேட்டருக்கு வெளியே நின்னு முழிச்சுட்டு நிக்கிறாரு. சரி வேற வழியில கதிர்கிட்டே கேட்டுருவோம்னு சொல்லிட்டு கதிருக்கு போன் பண்ற பழனி வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி கதிர்கிட்ட காசு வாங்கிக்கிறாரு. ஒரு வழியா காசெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு உள்ள போற பழனியை பார்த்ததும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா, இதுக்கு யார்கிட்ட காசு கேட்டீங்க, உங்க மச்சான் கிட்ட போன் பண்ணி காசு கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி சோனியா வந்து மறுபடியும் தேட்டருக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னடா வெளியே வந்தாலும் வம்பா போச்சு அப்படின்னு சொல்லி பழனி வந்து படத்தையே ரொம்பவே சோகமா பார்த்துட்டு தான் வீட்டுக்கு கிளம்பி வராரு. இன்னொரு பக்கம் ராஜி எழுதின எக்ஸாமோட ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. இந்த விஷயத்தை கதிர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, இல்ல அப்படியே மூடி மறைச்சிடலாமா, நம்ம பாஸ் பண்ணோம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா வந்து கதிர் நம்மள வேலைக்கு போக சொல்லுவான். ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா பாண்டியன் மாமா ரொம்பவே கோவப்படுவாரு, நம்மள வேலைக்கு போக விட மாட்டாரு. இதனால நம்ம இந்த விஷயத்தை சொன்னோம்னா கதிருக்கும் பாண்டியன் கடையில பிரச்சனை வரும், அதனால நம்ம சொல்லாமே விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு எதுவுமே பேசாம ராஜி அமைதியாவே உட்கார்ந்திருக்காங்க.
என்ன ராஜி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி கதிருக்கு டவுட் அதிகமாயிருது. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜி சமாளிக்க பாக்குறாங்க. கையில என்ன பேப்பர் வச்சிருக்க, ஏன் மறைக்கிற குடுன்னு சொல்லி கதிர் வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ராஜி வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாங்க. சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இதை ஏன் மறைச்சு வச்சிருக்கிற, இப்ப நீ சந்தோஷம் தானே படணும், ஏன் சோகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜி கிட்ட கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இப்ப நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை தான், உனக்கு என்னை வேலைக்கு அனுப்பிச்சணும்னு ஆசை தான். ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா பாண்டியன் மாமா ரொம்பவே கோவப்படுவாரு, கண்டிப்பா வேலைக்கு போக விட மாட்டாரு. என்னால உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால தான் நான் அமைதியா இருக்கேன், இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். தயவுசெய்து இந்த விஷயத்துக்காக நீ உங்க அப்பா கிட்ட போய் சண்டை போடாதுன்னு சொல்லி ராஜி இவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாங்க. வர்ற பிரச்சனை எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீ இப்ப எக்ஸாம் கிளியர் பண்ணிட்ட, ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கதிர் போய் கடையில ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து வீட்ல இருக்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. வீட்ல இருக்க எல்லாருமே என்னாச்சு, ஏன் திடீர்னு ஸ்வீட் கொடுக்குறேன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் கதிர் வந்துட்டு ராஜி வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிருச்சு, ராஜி எஸ்ஐ ஆக போகுதுங்கிற விஷயத்த சொல்றாரு. இதை கேட்டதுமே பாண்டியன் வீட்ல இருக்க எல்லாருமே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனா கோமதி மட்டும் ரொம்பவே பயப்படுறாங்க. எக்ஸாம் பாஸ் பண்ணது என்னமோ நல்ல விஷயம் தான், ஆனா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுனா என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சியா, அந்த விஷயம் மட்டும் இவருக்கு தெரியாம பாத்துக்கோ, அவர் தெரிஞ்சுனா பயங்கரமா கோவப்படுவாரு, அப்புறம் உனக்கும் அப்பாவுக்கும் இடையில தேவையில்லாம மறுபடியும் பிரச்சனை வரும், இப்பதான் இந்த வீட்டுல சண்டை இல்லாம குடும்பம் நிம்மதியா போய்கிட்டு இருக்கு, மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்ணிடாதான்னு சொல்லி கோமதி வந்து கதிர்கிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த நேரத்துக்கு பாண்டியனுமே வந்து கடையை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. என்ன எல்லாரும் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன இது விசேஷமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும் எப்பயுமே தங்கமேல் பண்ற வேலையை இந்த வாட்டி சோனியா பண்ணிடுறாங்க. அதான் உங்க சின்ன மருமக எஸ்ஐ ஆயிருச்சுல, எஸ்ஐ எக்ஸாம் கிளியர் பண்ணிருச்சு, அதனால தான் வந்து கதிர் தம்பி எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து தங்கமேல் பண்ண மாதிரி வேலையவே வந்து பாண்டியன் கிட்ட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாம இந்த விஷயத்தை பாண்டியன் கிட்ட போட்டு விட்டாங்க. இதனால பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வருது. உன்னை நான் ட்ரைனிங்கே போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க கடைசியில போய் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு வந்து அதுக்கு ஸ்வீட் வேற கொடுத்துட்டு இருக்கீங்க, உன்னை இப்ப யார் வேலைக்கு அலோவ் பண்ண போறா அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. ராஜி வேலைக்கு போகணுங்கிறதுக்காக யார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ராஜிக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கு, அது அந்த வேலைக்கு போக போகுது. இந்த விஷயத்துல அவங்க அப்பானாலே தலையிட முடியாது, நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பாண்டியன் கூட மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இதனாலதான் இந்த மேட்டர் நான் உங்ககிட்ட சொல்லாமே இருந்தேன், ஏன் கதிர் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ராஜியும் போய் முடிஞ்ச அளவு கதிரை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. சண்டை பெருசா இருந்துருச்சு. கதிரை கூப்பிட்டு ராஜியும் பாண்டியனை கூப்பிட்டு கோமதியும் உள்ள போயிடுறாங்க. பாண்டியனை கூப்பிட்டு பேசுற கோமதி வந்துட்டு மீனாக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, மீனா செந்திலோட வாழ்க்கை அவங்களுக்கு கண்டிப்பா நல்லபடியா போயிடும், ராஜிக்கு வயசு கம்மி தான், இப்பயே அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காந்துருச்சுன்னா பின்னாடி அவங்களோட லைஃப் தான் நல்லா இருக்கும், ராஜிக்கும் அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அதனால தயவு செய்து உங்க கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ராஜி அந்த வேலைக்கு போறதுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்து பாண்டியனை பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில இந்த வீட்டுல நடந்த பிரச்சனை பத்தாத குறைக்கு கதிர் வந்துட்டு ஸ்வீட் எடுத்துட்டு போய் முத்துவேல் வீட்டுக்கு வெளியே நின்னுக்கிட்டு பாட்டிக்கு ஸ்வீட் கொடுத்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்க பேத்தி போலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுற கதிர் வந்துட்டு பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப முத்துவேல் சக்திவேல் வெளியே வந்துடுறாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா எதுக்கு தேவையில்லாம அவங்க கூட நின்று பேசிட்டு இருக்கிற, அவங்க கொடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லி இருக்காங்க, என் பேத்தி போலீஸ் ஆக போதாமா அப்படின்னு சொல்லி பாட்டி பெருமைப்பட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சக்திவேலுக்கு பயங்கரமான கோவம் வருது. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு எந்த அளவுக்கு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி மோட்டிவ் ஆயிருந்து ராஜிக்கா வேலைக்கு போய் காசு சேர்த்து கடைசியில இன்னைக்கு ராஜியை படிக்க வச்சு ராஜியை சொன்ன மாதிரியே போலீஸ் ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கதிர் நினைச்சு பெருமைப்பட ஆரம்பிக்கிறாரு. இருந்துமே சக்திவேல் கூட இருக்கிறதால அந்த பாசத்தை வெளியே எதையும் காட்டிக்க முடியாம கண்டுக்காத மாதிரி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜி வந்து இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணி ராஜியை கதிர் எந்த அளவு பாத்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து முத்துவேலுக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமாவது முத்துவேல் வந்து மனசு மாதிரி இந்த கதிரி ராஜி ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.